உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இதை போல் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா Chicken சாப்பிடாதவங்க கூட Chicken விரும்பி சாப்பிடுவாங்க. சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாமா? ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்தலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்தலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்தலாம். இப்போ வந்து ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்து ஒரு பத்து நிமிஷம் சுடுதண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து நல்லா மசிஞ்சிடும். இதை சேர்த்தலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் தூள். இது வந்து கலருக்காக தான், நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிடுங்க. பாருங்கள், தண்ணி வந்து அதிகமாக சேர்க்காதீங்க. இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கணும். லைட்டாக கொர கொரப்பு இருந்தால் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். இப்போ ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து நல்லெண்ணெய் தேவைப்பட்டால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா நீங்கள் எந்த எண்ணெய் சமைக்கிறீங்களோ நீங்கள் அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். நான் வந்து முக்கால் கிலோ Chicken எடுத்திருக்கேன். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி மீடியமான பீஸ் போட்டு வச்சுருக்கேன். தண்ணி நல்லா வடிகட்டிடுங்க. இப்போ நம்ம Chicken சேர்த்துடலாம். Chicken சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. இந்த எண்ணெயிலே Chicken வந்து ஓரளவுக்கு வெந்து வந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்கு பரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. இது கூடவே ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்துடலாம். மேலவே அப்படியே சேர்த்துருங்க. ஒரு பெரிய துண்டு இஞ்சி எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு Chicken வந்து நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலே நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இது கூடவே உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். பாருங்கம்மா, Chicken வந்து இந்த எண்ணெயிலே மூணு நிமிஷம் நல்லா வதக்கியிருக்கேன். அதே போல் சிக்கனில் இருக்க தண்ணி வந்து நிறைய வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்கு. இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எப்படி காரம் தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மசாலா சேர்த்துக்குங்க. கூடவே தேவையான அளவு உப்பு, ஒரு மூணு சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள், இது சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இதுக்கு வந்து நீங்கள் தண்ணியெலாம் சேர்க்க வேண்டியதே கிடையாது. சிக்கனில் இறங்கி இருக்க தண்ணியே கரெக்டாக போயிடும். ஏன்னா வந்து நம்ம மூணு நிமிஷம் நல்லா வதக்கிட்டோம். கலர் பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். அதே போல் சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். காரம் ரொம்ப கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் வந்து மிளகா ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரு கழுவி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும், அதிகம் தண்ணி சேர்க்காதீங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் மூடி வச்சாலே போதும், Chicken வந்து நல்லா வெந்துடும். ஏற்கனவே வந்து நம்ம மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டோம். அதனால வந்து ஒரு எட்டு நிமிஷம் மூடி வச்சா போதும். நடுவில் எடுத்து கலந்து விடுங்க. மீடியமான தீயில வச்சுடுங்க. பாருங்கம்மா, ஒரு எட்டு நிமிஷம் விட்டுருக்கேன், பார்க்கலாம். பாருங்கம்மா, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. பார்க்கறதுக்கு நல்லா ஒரு கலராக இருக்குது. அதே போல் Chicken நல்லா ரோஸ்ட் ஆகி ரொம்பவே சூப்பராக இருக்குது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ இது கூடவே நம்ம அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா அப்படியே லைட்டாக அப்படி தூவி விடுங்க. கூடவே ஒரு அரை லெமன் ஜூஸ், பொடியை நறுக்குன ஒரு வெங்காயம். உங்களுக்கு இது தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், நீங்கள் இல்லைன்னா அப்படியே விட்டுடலாம். நான் சேர்த்துக்கிறேன். இது போல் சேர்த்து பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். பொடியை நறுக்குன கொத்தமல்லி. அவ்வளோதாம்மா. நல்ல ஒரு டேஸ்டான ரொம்ப ரொம்ப சிம்பிளான சிக்கன் வறுவல் ரெடி.